உலகம் முழுக்க விலைவாசி தாறுமாறாக ஏறி போயிருக்கு. எந்த பொருளுக்கு விலை அதிகமாக வைக்கணும், எந்த பொருளை நியாயமான விலைக்கு விற்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷனே இல்லாமல், அப்படிங்கிற ஒரு ஞானமே இல்லாமல் எல்லா அரசாங்கங்களும் செயல்படுறதை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி கண்ட மேனிக்கு ஏறி போயிருக்கிற விலைவாசி திடீர்னு ஒரு நாள் டோட்டலாக ஃபால் ஆகி கீழே விழுந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இப்படி தான் நடக்க போகுது. என்ன பதில் ஆதாரம்? பைபிளில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை எதுக்காக அங்கே எழுதியிருக்கிறாங்கன்னா, உலகத்தில் திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சம்பவத்தை நமக்கு வேதத்தில் திருஷ்டாந்தமாக எழுதியிருக்கிறாங்க. அது என்ன சம்பவம்? ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. இதில் சீரிய ராஜா வந்து சமாரிய தேசத்தை முற்றுகை போட்டுருவார். முற்றுகை போட்டதுனால அந்த சமாரியா நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்பட்டு விலைவாசி தாறுமாறா ஏறிடும். அந்த விலைவாசி தாறுமாறா ஏறினதுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா, ஒரு கழுதையினுடைய தலை எண்பது வெள்ளிக்காசு, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு வேல்யூ அதுக்கு. புறாவுக்கு போடக்கூடிய அந்த சாதாரண பயிர், அது கால் பயிர், கால்படி பயிர் அஞ்சு வெள்ளிக்காசு. அதாவது இன்னைக்கு வேல்யூக்கு த கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அதோட வேல்யூவை நம்ம சொல்ல முடியும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், கால்படி அப்படிங்கிறது நாம டீ குடிக்கிற ஒரு டீ கிளாஸோட சைஸ். இந்த சைஸுக்கு ஒரு பயிர், அதுவும் புறாக்கு போடுறது, அந்த பயிரோட விலையே ஆயிரம் ரூபாய் அப்படின்னா அரிசி, கோதுமை, மற்ற இதெல்லாம் எவ்வளோ விலை ஏறி போயிருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி விலைவாசி ஏறி போயிருந்தா ஒரு சாமானிய மனுஷனால இதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியுமா? தன் குடும்பத்தை ஒருத்தனால இந்த மாதிரி ஒரு உணவுப் பொருளை வாங்கி ஒரு நாள் நிம்மதியாக அவனால சாப்பிட வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே முடியாத ஒரு விஷயம்தான். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ளே போன ஒரு தேசம் ஒரே நாளில் சடனாக அப்படியே சம்பூர்ண ஆசீர்வாதத்துக்குள்ளே போவாங்க. எப்படி? நீங்கள் இதே அதிகாரத்தை தொடர்ந்து வாசிச்சுட்டு வரும்போது அதில் கடைசியில் எலிசா ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, நாளைக்கு இதே நேரத்தில் ஒரு சேக்கல் விலைக்கு ஒரு மரக்கால் கோதுமை விற்கப்படும், ரெண்டு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பெரிய மூட்டை அளவுக்கு இருக்கக்கூடிய கோதுமை ஒரு ரூபாய்.